டேய் சிண்டு, என்னடா இது? உங்க அண்ணன் ரூமுக்கு போகலான்னு சொல்லி எங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டு இப்படி ஏதோ ஒரு மொக்க டென்ட்ல தங்க வச்சிட்டு இருக்க.
நான் என்ன ஆசைப்பட்டா இங்க வந்து தங்கிட்டு இருக்கேன்? எனக்கு கூட ரொம்ப கடுப்பா தான் இருக்கு. சரி, எல்லாம் தூங்கி எந்திரிச்சிட்டீங்கல்ல, இதுக்கு மேல இந்த டென்ட்ல எல்லாம் தங்க முடியாது. எல்லாரும் அவங்கவுங்க திங்ஸை பேக் பண்ணிட்டு கிளம்புங்க. நம்ம முதல்ல எங்க அண்ணன் தங்கியிருக்கிற ரெசார்ட்டுக்கு போயிடலாம். மத்ததெல்லாம் அங்க போய் பேசிக்கலாம்.
இவன் பாட்டுக்கு நம்மளை இங்க கூப்பிட்டு வந்து தங்க வச்சுட்டான். இப்போ அவங்க அண்ணன் தங்கிட்டு இருக்கிற ரெசார்ட்டு கூப்பிட்டு போறான். அங்க என்ன பிரச்சனை இருக்குமோ தெரியல. நீங்க எல்லாரும் நான் சொல்ல சொல்ல கேட்காம இந்த சிண்டு கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க. போங்க போங்க.
டேய் ராகுல், நீ என்னதான் சொன்னாலும் அவங்க எல்லாம் நான் கூப்பிடுற இடத்துக்கு வரத்தான் செய்வாங்க. இப்ப நீ வர்றையா இல்லாட்டி இந்த டென்ட்லயே படுத்து தூங்குறியா?
வர்றேன். நான் தான் நல்லா வந்து மாட்டிக்கிட்டேனே, இனி ஒன்றும் பண்ண முடியாது. இனி அடுத்தது உங்க அண்ணன் ரெசார்ட்டு கூட்டிட்டு போறேன்னு சொல்ற. அங்க என்னென்ன பிரச்சனை வரப்போதோ ஒண்ணுமே தெரியல.
சிண்டு, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல சிண்டு, பயங்கரமா பசிக்குது சிண்டு.
ஏ பூஜா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. முதல்ல எங்க அண்ணன் தங்கியிருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றத பத்தி எல்லாம் யோசிக்க முடியும். இனி அடுத்தது நம்ம ஒரு பெரிய காட்டுக்குள்ள போக போறோம், சரியா? நீங்க யாரும் பயப்படாதீங்க, அதான் நான் இருக்கேன்ல.
டேய் சிண்டு, என்னடா சொல்ற? ஏற்கனவே பெரிய காட்டுக்குள்ள இருந்தா தப்பிச்சு வந்திருக்கோம். இனி திரும்ப இதை விட ஒரு பெரிய காடா? டேய் பார்த்து போடா. டேய் சிண்டு, ஏதோ வண்டி மாட்டிக்கிட்ட மாதிரி தெரியுதுடா.
டேய் ராகுல், ஏற்கனவே நம்ம வண்டியில் இருக்கிறவங்க எல்லாரும் பயந்து போய் கிடக்குறாங்க. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா ராகுல், எப்படியாவது வழியை தேடி கண்டுபிடிச்சு போயிடலாம்.
சிண்டு அண்ணா, இந்த காட்டை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்குண்ணா. எப்படா இந்த காட்டை கிராஸ் பண்ணி போவோன்னு இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணா. சிண்டு, இந்த காட்டுக்குள்ள இருந்து ஏதோ அனிமல் சவுண்ட் எல்லாம் கேக்குது, பயமா இருக்கு சிண்டு.
காடுன்னு இருந்தா அனிமல்ஸ் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. வண்டிக்குள்ள இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
டேய் சிண்டு, வண்டியை எடுத்துட்டு போக போறியா இல்லையாடா? உங்க அண்ணன் இருக்கிற ரெசார்ட்டுக்கு உனக்கு வழி தெரியுமா தெரியாதா? இல்ல எங்க எல்லாத்தையும் நல்லா ஏமாத்தி இந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கியா?
எங்க அண்ணன் சொன்ன அட்ரஸ் இதுதான் நினைக்கிறேன்டா. இது பாக்கறதுக்கு ஒரு நல்ல பெரிய ரெசார்ட் மாதிரி தான் தெரியுது.
எனக்கு என்னமோ இந்த ரெசார்ட்ல உங்க அண்ணன் தங்கி இருக்கிற மாதிரி தெரியல.
என்னது இது? ஏதோ வண்டியில் நிறைய கிட்ஸ் எல்லாம் வந்திருக்கிற மாதிரி தெரியுது. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் எதுக்காக எங்கள் ரெசார்ட்க்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? புக்கிங் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
அக்கா அக்கா, இந்த ரெசார்ட்ல எங்க அண்ணாங்கெல்லாம் தங்கியிருக்காங்க. பண்டி, பப்ளு எல்லாம் நிறைய பேர் ஃபேமிலியா வந்து தங்கியிருக்காங்களா?
ஓ எஸ், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். இங்கே ஒரு 10 ஃபேமிலி கிட்ட நேற்று நைட் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதில் பண்டி பப்ளு எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருங்க, நான் அவங்கள போய் கூப்பிட்டு வர்றேன்.
சிண்டு அண்ணா, நம்ம கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்னா.
இங்கதான் தங்கியிருக்கிறதா சொல்றாங்க.
ஆண்டி, தயவு செஞ்சு அவங்கள போய் சீக்கிரமா கூப்பிட்டு வாங்க ஆண்டி. நாங்க அவங்கள தேடிதான் ஆண்டி வந்திருக்கோம்.
அவங்க எல்லாரும் நேற்று நைட் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்ததுனால இன்னும் தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
டேய் ராகுல், என்னமோ ஓவரா பேசுன. கரெக்டான அட்ரஸ்க்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கேன் பாத்தியா? இப்ப எங்க அண்ணன் வருவாரு, அதுக்கப்புறம் நடக்கிறத மட்டும் பாரு. யார் அது காலையில நேரத்திலேயே வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறது?
உங்களை ரொம்ப ஏர்லியராக எழுப்புறதுக்கு ரொம்ப சாரி. உங்களை தேடி நிறைய கிட்ஸ் எல்லாம் ஒரு காரில் வந்திருக்காங்க. உங்கள் பேர் தான் சொல்லியிருக்காங்க. அவங்கள என்னன்னு கொஞ்சம் பார்க்குறீங்களா?
ஆடா, நம்ம சிண்டுவா இது? டே சிண்டு, என்னடா இது கார் புடிச்சிட்டு வந்திருக்க? பண்டி அண்ணா, நான் உங்களை தேடி தானா வந்தேன். இந்த அட்ரஸை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுண்ணா. சரி, நீ முதல்ல போய் காரை பார்க் பண்ணிட்டு வா போ. என்னடா இது, எக்கச்சக்க பேர்த்த கூப்பிட்டு வந்திருக்க போல இருக்கு.
இவங்க எல்லாத்துக்கும் ரூம் வேணும்னா நீங்கள் வேறு ரெசார்ட் தான் பார்த்துக்கணும்.
என்ன இந்த ஆண்டி இப்படி சொல்லிட்டு போறாங்க? வேற ரூம் கூட இருக்காது போல இருக்கே. நான்சி, கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வா நான்சி, யாரு வந்திருக்காங்கன்னு வந்து பாரு.
என்ன பண்டி, நைட் எல்லாம் சரியா தூங்காதனால ரொம்ப நேரமா தூங்கிட்டேன். யார்கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தா? காரெல்லாம் வந்து நின்னு சத்தம் கேட்டுச்சு.
எல்லாம் நம்ம சிண்டு தான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கான் போல இருக்கு. இந்த ரிசப்ஷன் ஆண்டி இருக்காங்கல்ல, ரொம்ப கோவமா அவங்கள எல்லாம் இங்க தங்க வைக்க கூடாது, இங்க ரூம்ஸ் வேற இல்லன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க நான்சி. இப்ப என்ன பண்றதுனே தெரியல நான்சி. பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, நேத்து நைட்டெல்லாம் உங்க ரெசார்ட்டை தேடி காட்டுக்குள்ள நல்லா மாட்டிக்கிட்டோம் தெரியுமா? நல்ல வேலை இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டோம். டே சிண்டு, போன்ல நீயும் சோட்டுவும் வரதா தானே சொன்னீங்க. என்னடா இது இவ்ளோ பேர்த்த கூப்பிட்டு வந்திருக்க? ஏண்டா என்கிட்ட போன்ல ஒரு வார்த்தை கூட இதை பத்தி சொல்லவே இல்ல. அண்ணா, நீங்க மட்டும் உங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் வருவீங்க, நான்லாம் என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வரக்கூடாதா? இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா.
டேய் சிண்டு, நீ ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வரதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரூம் புக் பண்ணியிருப்போம்ல. இப்போ எப்படிடா தங்க வைக்க முடியும்? வேற ரூம் வேற இல்லை. ரொம்ப சீசனுங்கிறதுனால எல்லா ரூமும் புக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்கடா. சரி, வந்தது வந்துட்டீங்க. ரோஜா, பூஜா, நீங்க ரெண்டு பேரும் என் ரூம்ல என் கூட தங்கிக்கோங்க சரியா? தனி ரூம் எல்லாம் கிடைக்காது. டே பண்டி, சிண்டுவும் சோட்டுவும் ஊர் ரூம்ல தங்க வச்சுக்கோ சரியா? டே சிண்டு, இப்போ உன்னால பார்த்தியா எவ்வளோ பிரச்சனையா இருக்குன்னு? ஏற்கனவே எங்க ரூம்ல எல்லாம் இடம் இல்லை. இப்போ இவங்க எல்லாத்தையும் எங்க ரூம்ல தான் ஷேர் பண்ணி தங்க வச்சுக்கணும். மீனா, உனக்கும் ஏதாவது ஒரு ரூம் அரேஞ்ச் பண்றேன். ராகுல உன் கூட தங்க வச்சுக்கோடா பண்டி.
அண்ணா, என்னண்ணா இது? எங்க எல்லாத்துக்கும் பேசாம ஒரே ரூமா தனி ரூமா கொடுத்துருங்கண்ணா. நாங்க எப்படி நான் பிரிஞ்சு பிரிஞ்சு தங்கினா நல்லாவே இருக்காதுண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
போ சிண்டு, நீ நம்ம எல்லாத்துக்கும் தனி ரூம் கிடைக்கும்னு சொல்லி தானே கூப்பிட்டு வந்த. நான் போய் தூங்குறேன் போ, எனக்கு டயர்டா இருக்கு. நானும் நான்சி அக்கா ரூமுக்கே போறேன். நீங்க சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க. உங்களுக்கு ரூம் கிடைச்சதே பெரிய விஷயம். இதுல தனி ரூம் வேற வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரும் பேசாம போய் படுத்துட்டு இருங்க. நான் இங்க பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வர்றேன்.
ஏ ரோஜா, நான் அப்பவே சொன்னேன், நீங்கெல்லாம் என் பேச்ச கேட்டீங்களா?
போ சிண்டு, ராகுல் அப்பவே சொன்னான், நாங்க தான் கேட்கல. நீ தானே சொன்ன நம்ம எல்லாத்துக்கும் சேர்ந்து தனி ரூம் கிடைக்கும்னு. இங்க நமக்கு தனி ரூமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
டே சிண்டு, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி எல்லாத்தையும் போய் ரூம்ல பேசாம போய் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுடா. என்னடா இது, எல்லாம் தனி ரூம் வேணும்னு கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாம் இந்த சிண்டுவால வந்தது பண்டி. மீனா மீனா ஒரு நிமிஷம் நில்லு. என்னோட ரூம்ல சுத்தமா இடம் இல்லை மீனா. பேசாம உன்னை வந்து லில்லி லோட்டஸ் கிட்ட பேசி அவங்க ரூம்ல தங்க வைக்கிறா, சரியா? என் ரூம்ல ஏற்கனவே ரோஜாவும் பூஜாவும் தங்கியிருக்காங்கல்ல, என் கூடயே வா. நான்சி அக்கா, பேசாம நானும் உங்க கூடவே உங்க ரூம்லயே தங்கிக்கிறேன்க்கா. என் ரூம்ல சுத்தமா இடம் கிடையாது. ஏற்கனவே எங்க அம்மாவும் நானும் தங்கியிருந்தோம். இப்ப ரோஜா பூஜா மொத்தமா 4 பேர் ஆச்சு. ஏ பண்டி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு சீக்கிரமா உன் ரூமுக்குள்ள போ பண்டி. அந்த ரிசப்ஷன் ஆண்டி பார்த்தா ஏதாவது திட்ட போறாங்க பண்டி.
டேய் சிண்டு, என்னமோ உங்க அண்ணா உங்க அண்ணான்னு பெரிய பில்டப் கொடுத்துட்டு இருந்த, இங்க அவ்வளவுதான்.
நம்ம ஏதோ கஷ்டப்பட்டு நம்ம ரூமை ஷேர் பண்ணா அந்த ராகுல் நம்மளை எப்படி கிண்டல் பண்ணிட்டு போறான்னு பாத்தியா பண்டி?
அவனை சொல்லி ஒன்னும் தப்பில்ல நான்சி, எல்லாம் இந்த சிண்டு பண்ணிட்டு இருக்கிற வேலை. சும்மா எதுக்கு எடுத்தாலும் என்ன திட்டிட்டு இருக்காதீங்கண்ணா. நான் கொஞ்ச நேரம் சேர்ல உட்காந்துட்டு வரேன், நீங்க எல்லாரும் போய் படுத்து தூங்குங்க போங்க.
அந்த ரிசப்ஷன் ஆண்டி மட்டும் இதை பார்த்தாங்க நம்ம நல்லா மாட்டிட்டோம் பண்டி.
டேய் சிண்டு, இங்க காட்டுக்குள்ள வந்து உன்னோட வேலையெல்லாம் காமிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காத. இந்த சேர்ல எல்லாம் இங்க உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது, புரியுதா? அந்த ஆண்டி பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. இது நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, பயங்கரமான காடு. பேசாம ரூமுக்குள்ள வந்து ரூமுக்குள்ள இருக்கிற சேர்ல உட்காரு வா. அண்ணா என்னன்னா நீங்க 1000 ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க, ஜாலியா இருக்கலாம்னு வந்தா திட்டிட்டே இருக்கீங்க.
அண்ணனும் தம்பி என்னமோ பண்ணுங்க.
டேய் சிண்டு, இப்ப நீ பேசாம என் ரூமுக்குள்ள வரல, அதுக்கப்புறம் நான் கதவை சாத்திட்டு படுத்து தூங்கிடுவேன் பாரு. ச்சே, எல்லாத்துக்கிட்டையும் பந்தாவா எங்க அண்ணா இருக்காரு எங்க அண்ணா இருக்காருன்னு சொல்லிட்டு வந்தா இங்க வந்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பயங்கரமா திட்டிகிட்டே இருக்காங்க. ஒரு நாளைக்கே இப்படி திட்டுறாங்க, 10 நாளைக்கு எப்படி இங்க தங்க முடியும்? இங்க இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட தங்க முடியாது. ராகுல், சோட்டு, ரெண்டு பேரும் கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வாங்க.
என்னடா நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்தா அதுக்கும் உங்க அண்ணா ஏதாவது திட்ட போறாரு. எதுக்குடா கூப்பிட்ட? நான் அப்பவே சொன்ன வேண்டான்னு, நீ கேட்டையாடா?
டேய் ராகுல், உன்னை விட நான் பயங்கரமான கோவத்துல இருக்கேன். இந்த ரெசார்ட்ல எங்க அண்ணனோட ரூம்ல இதுக்கு மேல என்னால ஒரு நிமிஷம் கூட தங்க முடியாது. நீ வா, நம்ம வேற ரெசார்ட் பாத்துக்கலாம். இதை விட நல்ல ரெசார்ட் 1000 இருக்குடா, எல்லாத்தையும் கூப்பிட்டு வா, நம்ம இப்பவே கிளம்பலாம்.
சிண்டு அண்ணா என்னன்னா சொல்றீங்க? இது வேற பயங்கரமான காடுன்னு சொல்றாங்க. இங்க நம்ம எப்படின்னா தனியா தங்க முடியும்?
நம்ம என்ன தனியா இங்க என்ன வீடு கட்டியா தங்க போறோம்? இங்க ஏற்கனவே ரெசார்ட் கட்டி வச்சிருப்பாங்கல்ல, அதுல ஏதாவது ஒரு ரெசார்ட்ல தங்கிக்கலாம். எங்கிட்டலாம் பணம் இருக்கு. நீ போய் ரோஜா பூஜா எல்லாத்தையும் கூப்பிட்டு வா போ.
சரிண்ணா ஓகே, நான் போய் ரோஜா பூஜா மீனா எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துடுறேன்.
டேய் சிண்டு, உண்மையாவா சொல்ற? நம்ம எல்லாரும் சேர்ந்து தனியா ஒரு ரெசார்ட்ல தங்கிக்கலாம்னு சொல்றியா? ஏ சோட்டு, சீக்கிரமா போய் மீனாவையும் கூப்பிட்டு வா. அவங்க அண்ணன் பார்த்துட்டாரு, அதுக்கப்புறம் நம்மளை விட மாட்டாரு.
ஏ சிண்டு, சோட்டு சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் தனியா ஒரு ரெசார்ட் எடுத்து தங்க போறோமா சிண்டு?
ஆமா, இங்க ஒரு ரிசப்ஷன் ஆண்டி இருந்தாங்கல்ல, அவங்க கிட்ட பேசி ஒரு நல்ல ரெசார்ட்டா நான் புக் பண்றேன். நம்ம லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு நீங்க கார்ல ஏறுங்க, இன்னும் 5 நிமிஷத்துல நம்ம கிளம்பிடலாம்.
என்னாச்சு? எதுக்காக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன கூப்பிட்டுருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் இன்னும் கிளம்பலையா?
ஆண்டி, வர்ற வழியில பார்த்தோம், இதே நேம்ல வேற ஒரு ரெசார்ட் காட்டுக்குள்ள இருந்துச்சு ஆண்டி. அந்த ரெசார்ட் எவ்வளோன்னு சொல்லுங்க ஆண்டி, நாங்க அதை புக் பண்ணிக்கிறோம்.
ஓ, வர்ற வழியில் இருக்கிற ஜங்கிள் ரெசார்ட் பற்றி கேட்குறீங்களா? ஆக்சுவலி ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி அங்கே நிறைய கெஸ்ட் தங்கி ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதிலிருந்து அங்கே யாரையுமே நாங்கள் தங்க விடுறதில்ல. அது மட்டும் இல்லை, நாங்களே அந்த ரெசார்ட்க்கு போய் 2 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. அதனால நீங்கள் பக்கத்துலேயே வேறு ஏதாவது சேஃபான ரெசார்ட் இருந்தால் ஸ்டே பண்ணிக்கோங்களேன்.
என்ன ஆண்டி நீங்க, உங்களை தான் நம்பிட்டு இருந்தோம், இப்ப நீங்களும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. சரி பரவாயில்ல ஆண்டி, நாங்க இங்க பக்கத்துல ஏதாவது நல்ல ரெசார்ட்டா பார்த்து தங்கிக்கிறோம். டே ராகுல், எல்லாத்தையும் கூப்பிட்டு லக்கேஜ் எடுத்துட்டு வாங்க, நம்ம கார் எடுத்துட்டு இப்பவே கிளம்பலாம்.
என்னது இது? இந்த சிண்டு சொல்றதை நம்பி நம்ம சிண்டு கூட போக முடியுமா? எனக்கு என்னமோ பயமா இருக்கு ராகுல்.
ஒன்றும் பண்ண முடியாது. நான் அப்பவே சொன்னேன், நீங்க யாரும் கேட்கவே இல்லை. இப்ப சிண்டுவை நம்பரை தவிர வேற வழியே கிடையாது. எல்லாரும் போய் லக்கேஜ் எடுத்துட்டு கார்ல ஏறுங்க போங்க. டே சிண்டு, நல்லா ஏசி ரெசார்ட்டா பார்த்து ரூம் போடுறா, அங்கேயே நம்ம எல்லாரும் சேர்ந்து தங்கிக்கலாம்.
சிண்டு அண்ணா, பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா கிட்ட சொல்லாமையே கிளம்புறோம். அவங்க வந்து நம்ம தேட மாட்டாங்களாண்ணா?
அவங்க வந்து தேடுனா தேடட்டும். இங்க பாத்தீங்களா, அந்த ஆண்டி இந்த ரெசார்ட்டை தான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இந்த ரெசார்ட் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாத்தீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்கதான் தங்க போறோம்.
டே சிண்டு, என்னடா இது? 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரெசார்ட்டுக்குள்ள ஏதோ பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்றாங்க. நீ அங்க போய் தங்கலான்னு போய்கிட்டு இருக்க. டே சிண்டு, சொன்னா கேளு.
டேய் ராகுல், அந்த ஆண்டி சொன்னதுல இருந்தே தெரியலையா, இதெல்லாம் பெரிய பெரிய விஐபிஸ் தங்கறதுக்காக வச்சிட்டு இருக்காங்கடா. நம்ம கேட்டா தர முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதுக்காக அப்படி சொல்லி நம்மளை ஏமாத்தி இருக்காங்க. நான் சொல்றது மேல இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? பேசாம இறங்கி வாங்க.
உண்மையாவா சொல்ற சிண்டு? அப்ப இந்த ரெசார்ட்ல நம்ம தங்கினா எந்த ப்ராப்ளமும் வந்துடாதா?
ரெசார்ட்டை பாக்குறதுக்கு இவ்ளோ சூப்பரா இருக்கு, இதுல தங்குனா என்ன ப்ராப்ளம் வரப்போகுது? அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் வராது. எல்லாரும் சீக்கிரமா லக்கேஜ் எடுத்துட்டு மேல வாங்க.
சிண்டு சிண்டு, அந்த ஆண்டி சொன்ன மாதிரி இந்த காட்டேஜ் பக்கத்துல ஆள் நடமாட்டமே இல்லை சிண்டு. எனக்கு என்னமோ இந்த காட்டேஜ் பார்க்கறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. நைட்டெல்லாம் அனிமல்ஸ் வரும்னு தோணுது சிண்டு. இங்க நம்ம தங்க வேண்டாம் சிண்டு, வேற ஏதாவது ஆள் நடமாட்டம் நிறைய இருக்கிற இடத்துல போய் தங்கிக்கலாம் சிண்டு. பயமா இருக்கு. இங்க பாரு, பக்கத்துல யாருமே இல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது ரோஜா, அந்த ஆண்டி சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு என்னமோ அந்த ஆண்டி கதை விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தோணல. நீ தான் நல்லா எல்லாத்து காதுலயும் பூ சுத்திக்கிட்டு இருக்க. இந்த ரெசார்ட்டை பாரு, பக்கத்துல யாருமே இல்ல. இங்க கண்டிப்பா நைட் ஆனா ஏதோ பிரச்சனை வரப்போகுது.
நீ பேசாம உள்ள போடா ராகுல்.
யார் அது கதவை தட்டுறது? யார் அது என்கிட்டயே விளையாண்டுகிட்டு இருக்கீங்க? என்ன என்னையே பயப்படுத்தலான்னு பாக்குறீங்களா? என்னையெல்லாம் யாராலையும் பயப்படுத்த முடியாது. ஒழுங்கா என்கிட்ட விளையாடுறதை நிறுத்திக்கோங்க. என்கிட்ட வாலாட்டிக்கிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான்.
ஐயோ அம்மா, என்னது இது? வித்தியாசமான சத்தம் கேக்குது. டேய் ராகுல், ராகுல், கதவை திறடா, கதவை திற.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ மேலே தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸுங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நிறைய Barbie doll ப்ராடக்ட்ஸை டேக் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.